ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி வந்து அவங்க கபிலனோட அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்தி கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லும் போது, எப்படி நான் அமைதியாக இருக்க முடியும், எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு மருமகளாகவே எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை பற்றி ரொம்பவே மோசமாக அவங்க திட்டவும், அப்போ ரித்திகா வந்து பார்த்தோம்னா கோவத்தோட அவங்க அங்கே இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி வீச ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு உங்கள் பையனை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்திக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஆனால் அதுக்காக என்னுடைய கேரக்டரை பற்றி நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா நான் ஒரு காலமும் நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ ஜமுனா வந்து ரித்திகாட்ட சொல்கிறாங்க, ரித்திகா நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படிங்கவும், இங்கே பாருங்க சம்மந்தி அம்மா, அவள் சின்ன பொண்ணு, அதனால தான் ஏதோ கோவத்தில் இந்த மாதிரிக்கு பேசிட்டா. ஆனால் உண்மையிலேயே என் பொண்ணை நான் அந்த மாதிரிக்கு நான் வளர்க்கவும் இல்லை, என் பொண்ணு அப்படி பாட்டிக்கு கிடையாது அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க உங்கள் பொண்ணு வேணால் தப்பு பண்ணாதவளா இருக்கலாம், ஆனால் உங்கள் வீட்டு ஏதோ ஒரு பொண்ணு தான் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணி இருக்கிறா அப்படின்னு சொல்லவும், உங்கள் பொண்ணு தப்பு பண்ணலைன்னா உங்கள் சின்ன பொண்ணு தப்பு பண்ணியிருக்கலாம் அப்படிங்கவும், உடனே அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க தேவையில்லாம என் பேரெல்லாம் நீங்கள் இழுத்துட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், இங்கே பாருங்க எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்பவுமே உண்மை தெரிஞ்சாதான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிப்பேன், அப்படி இல்லைன்னா இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். உங்கள் வீட்டு பொண்ணு யாரு தான் ஒருத்தி தப்பு பண்ணியிருக்கிறா, அது ரித்திகாவா இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நானும் நினைக்கிறேன் அப்படிங்கவும், உடனே வந்து அயலி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த கல்யாணத்தை நடத்துங்க, இந்த பொண்ணுன்னு சொல்கிறீங்களா, அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, நான் தான் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே வந்து ஜமுனாவும் செல்லம்மாவும் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும்டி நீ தான் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் உன்னால என் பொண்ணோட வாழ்க்கை நாசமாயிரும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும், இப்பவுமே இந்த மண்டபத்தை விட்டு நீ வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கெட்டதுமே அயலி வந்து கண் கலங்கிட்டு இருக்கவும், அப்போ பத்மா பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க எங்க அயலி வந்து அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாது, நீ தேவையில்லாம இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காத, அயலி வந்து யாரோ பண்ணின தப்புக்கு அவ பழிய சுமந்துக்கிட்டு அதனாலதான் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறா, இங்க பாரு ஒழுங்கு மரியாதை பேசாம இருந்து அயலியை மண்டபத்தை விட்டு போன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லவும், அப்போ ஜமுனாவும் செல்லமாவும் சொல்றாங்க, நாங்களா சொன்னோம் அவளே தானே ஒத்துக்கிட்டா, அப்படி இருக்கும்போது நீ ஏன் இவளுக்காக இப்படி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற, இவ தான் அப்படிலாம் பண்ணியிருப்பா, இவ அதுக்குள்ள ஆளுதான் அப்படின்னு சொல்லவும், அப்போ அயலி வந்து கண்கலங்கி அவங்க அழுதுட்டு இருக்கவும், சிவா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. ஏன்னா தீப்தி பண்ணின தப்புக்கு அயலி வந்து பழி ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்காள் அப்படின்னு அப்போ தீப்தியும் ரொம்பவே குற்ற உணர்ச்சிட்டு இருக்கிறாங்க. தீப்தி உண்மையை சொல்றதுக்காக வரும்போது அயலி வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கஞ்சாடையாக அவங்க காட்டிடவும் தீப்திக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்துங்க பார்த்தோம்னா அப்போ கபிலனோட அம்மா சொல்றாங்க, அதான் அந்த அயலி மோசமானவன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, இதுக்கு பிறகு உங்களுக்கும் இந்த குடும்பம், அதாவது அயலிக்கும் இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது, அப்படின்னா தான் நான் எந்த இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன் அப்படிங்கவும், அப்போ ஜமுனாவும் செல்லமாவும் சொல்றாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சம்மந்தி, இப்பவுமே அவளை அந்த மண்டபத்துட்டு நான் வந்து விரட்டி விட்டுறது அப்படிங்கும்போது, என்னடி நீ பார்த்துட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை இந்த மண்டபத்துட்டு போ, அப்பதான் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், அப்போ ரித்திகா சொல்றாங்க, அங்க பாரு ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு, உன்னால நான் எவ்வளவு தூரம் நான் அசிங்கப்பட்டிருக்கேன் தெரியுமா, இதுக்கு மேல உனக்கு இந்த வீட்லயும் இந்த மண்டபத்திலயும் இடம் கிடையாது, ஒழுங்கு மரியாதை இருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து சோகத்தோட கண் கலங்கிட்டு அந்த மண்டபத்தை விட்டு போறதுக்காக இருக்கும்போது பத்மா வந்து தடுக்கிறாங்க, அயலி நீ இப்படிலாம் ஒரு முடிவெடுத்துறாத, நீ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாதுன்னு எனக்கு தெரியும், இவங்க தான் ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு, அதாவது அவங்கள காப்பாத்துறதுக்காக நீ வந்து பழிய சுமந்துட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்றது கேளு, நீ ஒன்றும் போக வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ அயலி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி தயவு செய்து என்னை போக விடுங்க, ரித்தியாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ வந்து பார்த்தோம்னா இந்திராணி வந்து தடுக்கிறாங்க. அயலி நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே ஜமுனாவும் செல்லமாவும் தடுக்கிறாங்க. இங்க பாருங்க, அவ அந்த மண்டபத்தை விட்டே போகட்டும், அவங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க தயவு செய்து கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கிறீங்களா அப்படின்னு இந்திராணி வந்து கோவத்தோட கத்துறாங்க. அப்ப கபிலனோட அம்மாவும் சொல்றாங்க, என்ன இந்திராணி அவ தான் தப்ப ஒத்துக்கிட்டாளா, அப்படி இருக்கும்போது அவ எதுக்காக அந்த மண்டபத்துல இருக்கணும், அவங்க இருந்து போகட்டும் அப்படிங்கும்போது சித்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்க பேசாம அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்திராணி வந்து சொல்றாங்க, அயலி தப்பு பண்ணலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒருத்தவங்க பொய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்களான்னு அவங்க கண்ணை பார்த்தாலே தெரியும், அயலி இந்த தப்பு பண்ணவே இல்லை, ஆனா அயலி யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் இந்த தப்பை சுமந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அயலி இந்திராணியை பார்க்கவும் சிவாவும் பத்மா பாட்டி அதுக்கப்புறமா அயலோட அப்பா இவங்க மூணு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அயலியை பத்தி இந்த அளவுக்கு இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பத்மா பாட்டி வந்து சொல்கிறாங்க இந்திராணியை பார்த்துட்டு, உங்களுக்கு நான் ரொம்பவே வந்து நன்றி சொல்கிறேன், ஏன்னா என் வீட்டை பொண்ணை பற்றி என் வீட்டில் உள்ளவங்களே வந்து தப்பாக பேசும்போது நீங்கள் வந்து அயலி பற்றி இந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறீங்களே, உண்மையிலேயே நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்திராணி வந்து அயலி கிட்ட சொல்கிறாங்க, அயலி இந்த தப்பு பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ஒன்றும் மண்டபத்தை விட்டு போக வேண்டாம், ஆனால் கூடிய சீக்கிரத்திலேயே இதுக்கு யார் காரணம்னு சொல்லிக்கிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன், ஆனால் நீங்கள் ஒன்றும் மண்டபத்தை விட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து ஜமுனாவும் செல்லமாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாரு இந்த அயலிக்காக இந்த இந்திராணி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா அப்படின்னு, இவளை இந்த சாக்குன்னு சொல்லிக்கிட்டு இவளை இங்கிருந்து விரட்டி விட்டுலான்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திராணி என்னன்னா இவளுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனாவும் செல்லமாவும் ரொம்பவே எரிச்சலோடு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க உங்க வேலையை பார்க்க போங்க, நீங்களாம் போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்கவுங்க எல்லாருமே போயிருந்தாங்க. அப்ப அயலி கிட்ட சிவாவும் அவங்க பத்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்லையே இந்திராணி இந்த அளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ பத்மா பாட்டி சொல்றாங்க, அயலி நீ யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ட, உண்மையிலேயே உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது, ஆனா அதுக்காக யாரோ பண்ணின தப்புக்கு நீ எதுக்காக பழி ஏத்துக்கிட்ட அப்படிங்கவும் அப்ப அயலியோட அப்பாவும் சொல்றாங்க, ஆமா அயலி யாரோ பண்ணின தப்புக்கு நீ எதுக்காக பழி ஏத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்பா தயவு செய்து பேசாம விட்டுருங்கப்பா அந்த பேச்சை, என்ன இருந்தாலும் சரிதான், ரித்திகா என் தங்கச்சி, அது மட்டும் இல்லாம இது தீப்தி அதுக்கப்புறமா அம்மு எல்லாருமே என் தங்கச்சிங்க தான், அவங்க எல்லாரும் வந்து யார் தப்பு பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக வந்து அவங்க சரியாயிருவாங்க, ஆனால் அதுக்காக அந்த கல்யாணம் நின்று போயிடக்கூடாது, அதனால தான் அந்த மாதிரிக்கு பழி ஏற்றுக்கிட்டு அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து பத்மா பாட்டி அவங்க அயலியோட கையை பிடிச்சி அவங்க கண் கலங்கிட்டு இருக்கும் போதே அப்போ பார்க்கும்போது இந்திராணி ஒரு தட்டில் வந்து அவங்க நகை அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுமே அயலி கிட்ட அதை கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே அயலி எதுக்குன்னு சொல்லி கேட்கும்போது அயலி இதெல்லாம் வந்து உங்களுக்காக தான் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே உடனே பத்மா பாட்டியும் அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அயலி வந்து சொல்றாங்க, ஐயோ எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாது, நீங்க இந்த நகையும் இந்த ட்ரெஸ்ஸையும் நீங்க போட்டுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அயலி வேண்டான்னு எவ்வளவோ வந்து சொல்லவும் ஆனால் இந்திராணி வந்து அதை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்க, அவன் சிவா வந்து என்னுடைய தம்பி, நீங்கள் வந்து என்னுடைய தம்பி ஒய்ஃபு, அப்போது நான் வந்து உங்களுக்கு அண்ணி முறையாகுது, அண்ணி முறைக்கு நான் இது உங்களுக்கு செய்யக்கூடிய கடமையாக்கும், இதை கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்து அவங்க கொடுக்கும்போது அப்போ வந்து அயலியும் வேறு வழி இல்லாமல் அந்த நகையை போடுறதுக்காக சம்மதிக்கிறாங்க. அப்போ அந்த நகையை அவங்க போடுறதுக்காக போகும்போது உடனே வந்து தடுக்கிறாங்க இந்திராணி. அப்போ அயலி உடனே பார்க்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த நகையை நீங்கள் போட்டுக்க கூடாது சிவா, இந்த நகையை எடுத்து அயலி கழுத்தில் நீயே போட்டு விடு அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே பத்மா பாட்டியும் அயலியோட அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பத்மா பாட்டி நினைக்கிறாங்க, நடக்கட்டும் நடக்கட்டும், தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே இது மொதல் அச்சாரமாக இருக்கட்டும், இதுவே ஒரு நிச்சயார்த்தம் நடந்த மாதிரிக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் சிவா மனசுக்குள்ள ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம, இல்லை நான் எப்படி போறதுக்கு அப்படிங்கும்போது, என்ன சிவா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, உன்னுடைய வருங்கால மனைவிக்கு தானே இந்த செயினை போட்டு விட போற, இது நீ அவ கழுத்துல போட்டு விடு அப்படிங்கவும் அப்போ அயலியால எதுவுமே பேச முடியாம இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா சிவா வந்து அந்த செயினை வந்து அவங்க வாங்கிட்டுதாங்க. வாங்கினதுமே அயலி கழுத்துல போடுறதுக்காக வரும்போது சிவா வந்து ஆனாலும் ஒரு பயத்தோட இருக்கிறாங்க, ஐயோ அயலி என்ன சொல்ல போறாள் அப்படின்னு. அப்போ வந்து அயலியை பார்க்கும்போது அயலியும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சாடையா காட்டவும் உடனே சிவா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு பத்மா பட்டி ரொம்பவே சந்தோஷப்படவும் அப்போ சிவா வந்து அந்த செயினை வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து அயலி கழுத்துல போட்டு விடுதாங்க. போட்டு விடும் போது மேல இருந்து பூவா அவங்க ரெண்டு ஒரு மேலையும் விழவும் இதை பார்த்துட்டு இந்திராணியும் பத்மா பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கூடிய சீக்கிரத்திலேயே சிவாவுக்கும் அயலிக்கும் கல்யாணம் நடக்கணும், இந்த இந்திராணியால என் பேத்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்திராணி எவ்வளவு நல்லவங்களா இருக்கிறாங்க, அவளால தான் என் பேத்தியோட தலையெழுத்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பாட்டி வந்து அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க செயினை போட்டு விட்டதுமே அப்போ வந்து அயலி கிட்ட அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. இந்த புடவையை நீங்க கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப அயலி வந்து சொல்றாங்க, இல்லைங்க எனக்கு வேண்டாம் அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாது, இந்த புடவை நீங்க கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.